அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ரெண்டு செய்தியை இணையதளத்தில் பார்த்தாங்க. இந்த ரெண்டு செய்தியுமே உண்மையில எனக்கு வரவேற்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான செய்தியை தான் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நடந்தாலும் அந்த ரெண்டு செய்தி நல்ல ஒரு நாட்டுக்கு தேவையான செய்தியாக கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, சென்னை மாநகரில் கார் வாங்கணும், மகிழுந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க இனிமேல் அந்த காரை நிப்பாட்டுறதுக்கு பார்க்கிங் பிளேஸ் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் காரை வாங்க முடியும், நேம் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இந்த வேலைகள்லாம் போக்குவரத்து துறை ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க விஷயமானு கேட்டிங்கன்னா சத்தியமாக வரவேற்கத்தக்க விஷயம். இது சென்னையில் மட்டும்தான் பண்ணணுமான்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க பண்ணணுங்க. ஏன்னா வீட்டில் கார் நிப்பாட்ட இடம் இருக்கு இல்லையா, கார் நிற்கிற மாதிரியான மனநிலை சந்தோஷம்தான். ஆனால் அந்த காரை நிப்பாட்டுறதுக்கு கார் போகிறதுக்கு தெரு வழியே இல்லை அப்படின்ற சூழ்நிலையிலேயே காரை கொண்டு வந்து பப்ளிக் பிளேஸில் கொண்டு வந்து நிப்பாட்டி போயிடுது. கவர்மெண்ட் பக்கத்தில் இருக்கிற ஆஃபீஸ் பக்கத்தில் நிப்பாட்டி போயிடுது, ஸ்கூல் பக்கத்தில் நிப்பாட்டிட்டு போயிடுறது, கோவில் பக்கத்தில் நிப்பாட்டிட்டு போயிடுது. அப்புறம் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குதா இல்லையா? என்னமோ அவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி எல்லாத்தையும் ஃபீல் பண்ணுறாங்க. கவர்மெண்டோட பார்க்குங்கிறது அவங்க வந்து நிப்பாட்டி போயிடுறாங்க. கார் நிப்பாட்டவே இடம் இல்லை, அந்த தெருவுக்குள்ள காரே போகலை. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு உனக்கு காருன்னு கேட்டால் நாங்கள் வாடகை டாக்ஸி ஓட்டி பொழைக்கிறோம். சரி, இந்த மாதிரி டாக்ஸி ஓட்டி பொழைக்கிறாங்க, அவங்கள நம்ம ஒன்றும் சொல்லலை, ஏன்னா தொழில் ரீதியாக எடுக்கிறாங்க. ஒரு ஆட்டோ ஓட்டி பொழைக்கிறாங்க, அவங்கள ஒன்றும் சொல்லலை. ஆனால் பர்பஸாகவே காரை வாங்கி நிப்பாட்டுறாங்க தெரியுமா? அவங்க என்ன பண்ண, எல்லா சிட்டிக்கும் டிராஃபிக் பிளாக்கு. 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா இருந்தால் கார் வாங்கிட முடியுது. சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சு. அந்த 1 லட்சம் 2 லட்சத்துக்கு நீங்கள் 10,000 கொடுத்தா போதும், மாதம் இஎம்ஐல கட்டிக்கலாம். அப்போ காரை வாங்கி வாங்கி டிராஃபிக்கை பிளாக் பண்ணுறானுங்க. முதல்ல இது ஒரு அருவருப்பான விஷயமா நான் பார்க்குறேன். தனக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது, தனக்கு அந்த பொருளை வாங்கினா வைக்கிறதுக்கு இடம் இருக்குதான்னு கூட பார்க்காம காரை வாங்கிடுறது இது வந்து ஒரு மோசமான மனநிலை. பையிங் கெப்பாசிட்டி எப்போ பாரு வாங்கிக்கிட்டே இருக்குது, அது வாங்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையிலே மக்கள் இருக்கிறாங்க. அது ஏன்னு தெரியல எனக்கு. எப்போ பார்த்தாலும் கடை வீதிகள் கூட்டமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் டாஸ்மார்க் கூட்டமாக இருக்குது, நகைக்கடைக்கு போனாலும் கூட்டமாக இருக்குது, ஜவுளி கடைக்கு போனாலும் கூட்டமாக இருக்குது. எதுக்கு தான் வாங்குறாங்க, எங்கே வாங்குறாங்க, வாங்கி என்ன தான் பண்ண போகிறாங்க, இவ்வளோ பேர் வாங்கி கொண்டு எங்கடா போடுறீங்க, நேற்றும் கூட்டமாக இருந்துச்சு இன்றைக்கும் கூட்டமாக இருக்குது, என்ன தாண்டா பண்ணுறீங்க அப்படின்றது போல் ஒரு சராசரியான இந்த நாட்டினுடைய குடிமகனாக எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அதனால் கார் வாங்குறதுக்கு பார்க்கிங் பிளேஸ் கண்டிப்பாக வேணுங்கிற சட்டம் அது சட்டமாகவே ஏற்றப்படணும். அது நாடு முழுவதும் சட்டமாக ஏற்றப்பட்டால் முதல்ல பொல்யூஷன் சரியாகும், ரெண்டாவது டிராஃபிக் டிசிப்ளின்ங்கிறது வரும், ரெண்டாவது ரோட்டு ஓரத்தில் பார்க்கிங் பண்ணுறன்ற பேரில் சைடில் ஒரு ஆம்புலன்ஸ் ஒதுங்கி போகிற கூட வழி இல்லாத அளவுக்கு அங்கங்கே பார்க்கிங் நிப்பாட்ட அவங்க சௌகரியத்துக்கு போய்ட்டு சொந்த வீடு மாதிரி நிப்பாட்டுறாங்க இல்லை, அந்த வண்டியில் முதல்ல சீஸ் பண்ணி உள்ளே போடணும். சாதாரண இந்திய நாட்டின் குடிமகனாக என்னுடைய கருத்தை சொல்கிறாங்க. உங்களுக்கு அந்த கருத்து சரின்னு பட்டுச்சுன்னா ஆமாம் உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் டிராஃபிக்கால் அஃபெக்ட் ஆயிருப்பீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா சைடில் வேணால் வண்டியை நிப்பாட்டியிருப்பான், ரோட்டில் போகிறவன் அந்த வண்டி நிப்பாட்டினதுனால ஒதுங்கடம் இல்லாமல் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அப்படி ஆக்சிடென்ட் ஆன சம்பவத்தை நேர்லையும் பார்த்துருக்கலாம், செய்தியிலையும் பார்த்துருக்கலாம். அப்படி பார்த்துருந்தீங்க நண்பர்களுக்கு ஏதாவது அப்படி நடந்துருச்சுன்னா கமெண்டில் போட்டு விடுங்க, மற்றவர்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னால், சென்னை மாநகரில் தமிழ் மொழியில தான் வணிக நிறுவனங்களுக்கு வணிக கடைகளுக்கெல்லாம் பெயர் வைக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை அரசாங்கம் பரிந்துரை செஞ்சிருக்குது, பரிசீலனையில் இருக்குது.
இது உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். அது என்ன சென்னை மாநகர், எந்த திட்டத்தை எடுத்தாலும் சென்னை மாநகர், தமிழ்நாடு முழுக்க கொண்டு வாங்க, தமிழில் பேர் வைக்கணும் அப்படின்னு தமிழ் தமிழர் அப்படின்னு பேசக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் அமைப்புகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தென் மாவட்டங்களில் கூட ஐயா வியனரசு அப்படின்றவர் ரொம்ப வருஷமாக தமிழ் தேசிய களத்தில் போராடிக்கிட்டே இருக்காப்புல. கலெக்டர்கிட்ட நிறையா முறை மனு கொடுத்து அதுக்கு சம்மந்தம் வழக்குகளே வாங்கியிருக்காப்புல. தமிழ் தமிழ்னு சொல்கிறீங்க, தமிழில் பேர் வைக்கிறதுக்கு கலெக்டர் மனு கொடுத்து அதுக்காண்டி வழக்கு வாங்கியிருக்காப்புல. நாடு தமிழ்நாடு, பேர் பலகை தமிழில் வைங்க வணிக நிறுவனத்தை சொன்னதுக்கு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்ததுக்கு வழக்கு. தமிழ்நாடு தான், அதுதான் நிலைமை. அப்படின்னா சென்னை மாநகரில் தமிழில் பேர் வைக்கிறோம் அப்படின்றத தாண்டி தமிழ்நாடு முழுமைக்கும் வணிக நிறுவனங்களுக்கு தமிழில் பேர் வைக்கணும். சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க, அதுக்கு பக்கத்துலேயே சூப்பர் மார்க்கெட்டுன்னு தமிழ் எழுத்துக்களை கொண்டு இங்கிலீஷை கடை வாங்கி எழுதியிருக்காங்க. ஹேர் ஸ்டைல் சலூன்ஸ் இங்கிலீஷில் எழுதியிருக்கான், கீழேயும் அப்படியே எழுதியிருக்கான். ஏன் முடி திருத்தகம் எழுதுனா மண்டையில் இருக்கிற முடி வெட்ட முடியாதா? எழுதிடுறாங்க. எங்கே போங்க பெயிண்டிங் ஷாப், வடபஜ்ஜிக்கு கடைக்கு கூட எழுதிடுறான் பேக்கரி, தமிழ் எழுத்துல கடை வாங்கி இங்கிலீஷ் ப்ரொனவுன்சியேஷன் அந்த அர்த்தம் படும்படியாக எழுதிடுறது. இதுதான் நிலைமை. எங்கே போனாலும் சாப்பாடு ரெடி தான், எங்கே போனாலும் சாப்பாடு ரெடியாக தான் இருக்குது. ரெடி மக்களோட அந்த புலங்குற வார்த்தையை கொண்டு வந்துட்டாங்க. எங்கேயாச்சும் போனால் பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு கேட்குறான், பேருந்து நிறுத்தம்னு கேட்குற முடியல. நம்ம பேசிகிட்டு இருக்கிற நம்மகிட்ட பல வார்த்தைகள் ஆங்கிலம் கலந்து வந்துருச்சு. காரணம் என்னென்னா, எங்கே எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் பேசி ஆட்சி பிடிச்சவங்க அதெல்லாம் தேவையில்லை. நாங்கள் ஆட்சி பிடிக்க 1000 பொய் சொல்லுவோம், இலவசத்தை ஒழிப்போம்னு சொன்னோம், ஒழிச்சிட்டோமா? நாங்கள் இலவச அரிசி கொடுத்தா ஆட்சியே பிடிச்சோம் அப்படின்ற சூழ்நிலைக்கு இருக்கிறவங்க நம்முடைய தலைவர்களாக இருக்கிறதுனால மொழி எல்லா பக்கமும் வளர்றது அப்படின்றத தாண்டி அழிவு நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அழிவு நிலைக்கு கொண்டு வந்துட்டு தமிழ் இருக்கையை லண்டன் பல்கலைக்கழகத்தில் கொண்டு வரேன், தமிழ் இருக்கையை ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகத்தில் கொண்டு வரேன், தமிழ் இருக்கையை மலேசியா பல்கலைக்கழகத்தில் உறுதி செய்கிறோம்னா அதில் என்ன புண்ணியம் இருக்குது? தமிழனுக்குன்னு இருக்கிற ஒரு பெரிய நிலப்பரப்பு தமிழ்நாடு மட்டும்தான். இங்கேயே தமிழை வாழ வைக்கல. லண்டனில் போய் ஒரு இருக்கையை உறுதி செய்கிற, மலேசியாவில் இருக்கிற யூனிவர்சிட்டியில் ஒரு இருக்கையை உறுதி செய்கிறேன் தமிழ் படிக்கிறதுக்குன்னு சொன்னால் அது ஓரளவுக்கு தான் பயன்படும். சொந்த இடத்துல தாய்மொழி அழிச்சிட்டு மற்ற இடத்துல போய் வளர்க்கறது எனக்கு ஒன்றும் ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆகவே தமிழ் மொழியில் பேர் வைக்கணும், பேர் பலகைகளுக்கு, வணிக நிறுவனத்தின் பேர் பலகைகளுக்கு அப்படின்றது அவசியம். அதெல்லாத்தையும் விட முக்கியம், தமிழன் தாம்பத்த பிள்ளைக்கு தமிழில் பேர் வைக்கணும். பல பேர் இங்கே பேர் ரமேஷ், சுரணேஷ், பிரணேஷ், கிரணேஷ்னு கண்ட சருமத்தை வச்சு வைக்கிறாங்க. இசு புசு தசுன்னு தான் பேர் வைக்கிறாங்க. எதுக்குன்னு புரியல, எதுக்குன்னு புரியல. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவன் குலதெய்வத்து பேர் வச்சுக்கிட்டு இருந்தால் இப்போ அந்த கர்மமும் கிடையாது. தமிழில் பேர் வச்சா அசிங்கம்னு நினைக்கிற சூழ்நிலைக்கு தமிழன் தள்ளப்பட்டான். பெத்த பிள்ளைக்கு அவன் பெத்த பிள்ளை தான் பேர் வைக்கிறான், வெள்ளைக்காரனுக்கு பிறந்த பிள்ளைக்கு வைக்கல. ஆனால் அங்கே பல பேர் எப்படி நினச்சிக்கிறதாம்னா அது அவன் பிள்ளைங்கிற நினைப்பே போயிடுச்சு. தமிழில் பேர் வச்சா அசிங்கமாக இருக்கு.
தமிழில் பேர் வச்சு அசிங்கமாக இருக்குது அப்படின்ற முடிவு எடுத்துட்டாங்க. அதனால் கொஞ்சம் பெயரையும் முடிந்த அளவுக்கு தமிழில் வைங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைக்கு தான் பேர் வைக்கிறீங்க, அடுத்த பிள்ளைக்கு பேர் வைக்க வேண்டாம். அது ஜெயக்கடா அப்படின்னு பேர் வைக்க சொல்ல உங்களை, உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் நினைக்கிற தமிழ் பேர் வைங்க. நானெல்லாம் என் பிள்ளைக்கு தமிழ் பேர் தான் வச்சுருக்கிறேன். 4 தலைமுறையாக தமிழ் பேர் தான் இருக்குது. குத்தாலிங்கம் எங்கள் தாத்தாவோட அப்பா பேர், அப்புறம் மாடசாமி, அப்புறம் குருசாமி, அப்புறம் முருகன். என் பையன் பேர் தமிழரசு, அவன் தம்பி பேர் அன்பரசு. இவ்வளோ வருஷம் தமிழ் பேர் தான் இருக்குது. இதுக்கு எங்கேயுமே நாங்கள் சமஸ்கிருதம் கலந்து வரல. ஆனால் பாருங்கள், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பல பேர் தமிழ் பேர் வச்சுக்கிறது இல்லை. இது என்ன காரணம் எனக்கு ஒன்றும் புரியலை. நம்ம வந்து உளவியலாகவே நோயாளி ஆகிட்டோம் அப்படின்னு பல முறை அரசியல் தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க. அது உண்மைதான் அப்படின்றத புரிஞ்சுக்கிற தருணமாக இருக்குது. பெயர் வணிக நிறுவனங்களுக்கு வைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் நம்முடைய சொந்தக்காரன் பிள்ளை எவனாச்சும் வேறு மொழியில் பேர் வச்சுருந்தாரா பேரை மாற்றி தமிழில் வைக்கிறதுக்கான முயற்சியும் எடுப்போம். பக்கத்தில் இருக்கிற கன்னட மாநிலத்தில் பேர் பலகை கன்னடத்தில் எழுதினாலே அழிக்கிறான், கோபப்படுறான். நம்ம ஊரில் அப்படி நடக்கலை. இங்கே ஹிந்தி ஒழிப்புன்ற பேரில் ஹிந்தி எது இங்கிலீஷ் எதுன்னு தெரியாமல் போய் அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படித்தான் தமிழகத்தில் அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க. என்ன ஒரு ஒரு கட்டத்துக்கு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் போனால் அதே கூட்டத்தில் வந்தவங்க தமிழ் எழுத்துக்களை பார்த்தா அதை ஹிந்தி எழுத்துல அழிச்சாலும் அழிப்பான். அதுக்குள்ளே நம்ம உஷாராயிரணும், நம்ம மொழியை காத்தணும். அப்படின்னா தமிழில் பேர் பலகை வைக்கிறது கட்டாயம். பெயர் பலகையை கூட ரெண்டாவது கட்டம், முதல் கட்டமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு தமிழில் பேர் வைங்க.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.